குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைத்தால் 1000 ரூபாய், திருக்குறளுக்கு பொருள் கூறினால் 500 ரூபாய் வழங்கப்படும் என்று பேரூராட்சி செயல் அலுவலர் ஒருவர் அறிவித்து அனைவரையும் கவனிக்க வைத்துள்ளார். சென்னை அருகே திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த Moovendra Pandian Salem மாவட்டம் மேட்டூர் அருகே வீரக்கல் புதூர் பேரூராட்சியில் செயல் அலுவலராக பணிபுரிந்து வருகிறார். தனது அலுவலகத்தில் தூய தமிழில் பெயர் பலகையை பொருத்தியுள்ள திரு Moovendra Pandian யாராவது தங்கள் குழந்தைகளுக்கு தூய தமிழில் பெயர் சூட்டினால் பரிசாக 1000 ரூபாய் வழங்கி வருகிறார். மேலும் திருக்குறளுக்கு சரியான அர்த்தம் சொல்வோருக்கும் 500 ரூபாய் பரிசாக அளித்து வியக்க வைத்து வருகிறார்.
தூய தமிழில் பெயர் சூட்டும் குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோர்களுக்கும் 1000 ரூபாய் பரிசும் ஊக்க பரிசுகளும் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். தூய தமிழில் பெயர் சூட்டுவதன் அவசியம் என்னவென்றால், தமிழில் பெயர் சூட்டும் குழந்தைகள் நிச்சயமாக பிற்காலத்தில் சாதனையாளராக வருவார்கள் என்பதற்கு நம் வரலாற்று ஆவணங்களை பார்த்தோமானால் நமக்கு நிச்சயமாக தெரியும். அதற்காகவே நானும் தூய தமிழில் பெயர் சூட்டுள்ளேன். என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குழந்தை, என்னுடைய சுற்றத்தாரர்களுக்கும் இதுவரை 70க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தூய தமிழ் பெயர் சூட்டி வருகிறேன்.
மாதந்தோறும் மாநிலம் முழுவதும் பதிவாகும் குழந்தைகளின் பெயர் பட்டியலை ஆய்வு செய்யும் அவர் தூய தமிழில் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்தவர்களுக்கு பரிசுத் தொகையை அனுப்பி வைக்கிறார்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே.